ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் muthu prakasam பேசுகிறேன். ஒரு கருப்பு வைரம் இன்று காலையில் எட்டரை மணிக்கிட்ட ஒரு நியூஸ் நான் பார்த்தேன். அப்படியே எனக்கு அட் ஒரு நொடியை நெஞ்சு நின்று போச்சு சொல்லலாம். கேப்டன் விஜய்காந்த் மரணம் அடைந்தார். ஆமாங்க, உயிருக்கு போராடி கொண்டிருந்த அந்த கருப்பு வைரம் இன்னைக்கு நம்மளை விட்டு இந்த நாள் டிசம்பர் இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நம்மளை விட்டு போயிருக்குது. இந்த புனித ஆத்மான்னு சொல்லிக்க நான் கடமைப்பட்டிருக்கேன். இதை இவர் வாழ்ந்த காலத்தில் நான் வாழ்ந்திருக்கேன்னு சொல்கிறது ரொம்ப பெருமைப்படுறேன். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு கொடை வள்ளல்ன்ற ஒன்று கேள்விப்பட்டிருக்கேன் இவரை பற்றி. விஜய்காந்த் அவர்கள் பார்த்தோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ஆகஸ்ட் இருபத்தஞ்சு மதுரையில் இருக்கக்கூடிய திருமங்கலன்ற ஊரில் விஜயராகவர், அதாவது ஆண்டாள் அழகர் அம்மையாருக்கு மகனாக பிறக்கிறார். விஜய விஜய விஜய் விஜயகுமார்னா இவர் பேராக வைக்கிறாங்க. ஆனால் சினிமாவுக்காக தன் பேரை விஜயகாந்தன் மாற்றுகிறார். சின்ன வயசுலேருந்து எம்ஜிஆரோட ரசிகர், ரசிகர்ன்றத அவர் பக்தர்னு சொன்னாலும் அவர் ஒவ்வொரு படத்தையும் அப்படி பார்ப்பார். அப்பேற்பட்ட விஜய்காந்த் வந்து சென்னைக்கு வந்தார். சென்னைக்கு வந்து பல ஸ்டுடியோக்களையும் பல அவமானங்களையும் சந்தித்தார். ஆனால் அவருக்கு நடிக்க வாய்ப்பு கிடைச்சது வந்து பார்த்தோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தொம்போது இளமையை இனிக்கும்ன்ற படத்தின் மூலமாக கதாநாயகனாக அறிமுகம் வர்ற விஜயகாந்துக்கு பல ஹிட் படங்கள் கொடுத்துட்டே வர நூறாவது படமான கேப்டன் பிரபாகரன், விடுதலை புலிகள் தலைவருக்காக இருக்கக்கூடிய பிரபாகரனோட இன்ஸ்பிரேஷன் ஆகி தான் அந்த பேரை அவர் வச்சார் அவர் படத்துக்குன்னு சொன்னார். அதனால் அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு, பார்த்துருப்போம். ஸோ அந்த படத்துக்கு அப்புறம் தன் பேரை வந்து கேப்டன் வந்து கலைக்கப்படுறோம் சேவி சேதுபதி ஐபிஎஸ், அதுக்கப்புறமா நான் பல படங்கள் நடித்து இட்டு கொடுத்தாலும் அவர் பேர் கேப்டன் வந்து எல்லாரும் அழைக்க ஆரம்பித்தாங்க. நடிகர் தமிழ் நடிகர் சங்கத்துக்கு தலைவராக இருந்த விஜயகாந்த் அவர்கள் பல நற்பணிகள் பண்ணியிருக்காரு. அவர் பண்ண நற்பணிகள் சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த அளவுக்கு பல மக்கள் மனுஷங்களாக வாழ்ந்திருக்கார். அரசியல் அவர் வீழ்ச்சியை கொடுத்துன்னு சொல்லலாம். ஆமாங்க, ரெண்டாயிரத்தி அஞ்சில் கட்சி ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஆறில் விருதாச்சலத்தை தனித்து நின்று ஜெயிச்சார். இரநூத்தி முப்பத்தி நாலு சொல்லி விஜயகாந்த் மட்டும் ஜெயிக்கிறாரு. சட்டசபை முதல் வாட்டி போகிறாரு. அதுக்கப்புறம் நடந்த ரெண்டாயிரத்தி ஒம்பது தேர்தல் அவர் பத்து பர்சன்ட் ஓட்டு, ஒரு சீட்டும் ஜெயிக்கல. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு அதிமுக தேமுதிக கூட்டணி. அதுக்கப்புறம் அவர் ரிஷிவந்தியத்துலேருந்து எதிர்கட்சியாக வந்து வராரு. எதிர் எதிர்கட்சியாக வந்து அப்போ வர்றார் விஜயகாந்த். ரெண்டாயிரத்தி பதினாலும் பாஜக மதிமுக அதுக்கப்புறம் பாமகளோட கூட்டணி வச்சு படு தோல்வி அடைகிறார் எம்பி எலெக்ஷன். ரெண்டாயிரத்தி பதினாறு மக்கள் நல கூட்டணி முதலமைச்சர் வேட்பாளராக நிற்கிறார். உளுந்தூர்பேட்டையும் படு தோல்வி அடைகிறார். டெபாசிட்டே போகுது அவருக்கு. மிகப்பெரிய இடிஞ்சு விடுறார். அதை விட காரணம், தோல்வியோட மிகப்பெரிய காரணம், அவரை நம்பி இருந்த சிலவங்களே வந்து அவருக்கு துரோகம் பண்ணிட்டு போயிட்டாங்க. அருண் பாண்டியன் அது மாதிரியான ஆளுங்க. ஸோ அதனால் விழுந்த வீழ்ச்சியால் மனுஷன் வந்து ரொம்ப நூலாயிட்டாருன்னு சொல்லணும். நொந்து நூலாயிட்ட அரசியல உடம்பு சரியில்லாமல் இருந்து தான் வாழ்நாளை வந்து அந்த கடைசி காலத்தை வந்து வீல் சேர்லையும் ஹாஸ்பிட்டல்லையும் கழிச்சிருக்கார். அவருடைய மனைவி பிரேமலதா விஜயகாந்த் ம மைதுனராகக்கூடிய சுசி சுசி தான் கட்சியை வந்து டேக் அவுட் பண்ணுற மாதிரி பண்ணாங்க. இதனால் அதிருப்தி அடைந்த பல பேர் ஒரு கட்சியிலேருந்து விலகி போனாங்கன்னு சொல்லலாம். ஸோ அதனால் வந்து மனமுடைஞ்சு அமெரிக்காவுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணார். கலைஞர் செத்து போனார், அப்போ கூட அழுதார். தன் கட்சியில் பல பேர் பார்த்து தேமுதிக திமுக எடுத்துட்டுன்னு சொன்னாங்க. ஆனால் அப்பேற்பட்ட மனிதர் கலைஞர் செத்தாருன்னு நைட்டு அமெரிக்காலேருந்து வந்து அழுதார் அவர் சமாதியிலே. அதிலே அவரோட வெள்ளந்தியான மனசை கட்சி எப்படிப்பட்ட யார்ட்டையும் நடிக்க தெரியாத மனிதர், சினிமாவில் வந்து உண்மையாக நடித்த ஒரு மனிதர், நிஜ வாழ்க்கையில் வந்து நேர்மையாக இருக்க தெரியல, முக்கியமாக அரசியல் அவருக்கு நேர்மையாக இருக்க தெரியல. அதுதான் வீழ்ச்சி அடைஞ்சிட்டாரு விஜயகாந்த் அவர்கள். அவருடைய ஆத்மா சாந்தியை நோக்கிட்டுன்னு தான் நான் சொல்ல விரும்புகிறேன். மிகப்பெரிய ஒரு இது வடிவேல் அவர்கள், தயவு செஞ்சு எங்கே இருந்தாலும் நீங்கள் வரணும்னு ஆசைப்பட்றேன். ப்ளீஸ். அவருக்கும் உங்களுக்கு கருத்து வேறுபாடு இருக்கலாம். அந்த கருத்து வேறுபாடெல்லாம் மறந்து அவரோட கடை அவரோட இறுதி உருவத்தில் நீங்கள் கலந்துக்கணும்னு நான் தெரிவிக்கிறேன். நீங்கள் நல்ல நடிகர், மீம்ஸுகளின் அரசன். தயவு செஞ்சு உங்களை ஏற்றி விட்ட ஆணியை நீங்கள் கீழே உதச்சிட்டு உங்களால் உருப்படியாக வாழ முடியாது வடிவேல் அவர்கள். உங்கள் மேலே ஒரு உங்களுடைய ரசிகன் தான் நானும். தயவு செஞ்சு இறுதி உருவத்தில் வந்து உங்கள் மரியாதையும் கலந்தவங்க. ஏன்னா அப்பேற்பட்ட திமுகவே வந்து இவர் வெறுத்து பிடிச்ச திமுகவுடைய தலைவராக இருக்கக்கூடிய விஜயகாந்த் அவர்கள் அரசு மரியாதைன்னு அவர் உடல் அடக்கம் செய்யப்படும் சொல்லியிருக்காரு. அதனால் பழைய பழசெல்லாம் மறந்துட்டு வரணும்னு அவர் நான் என்னுடைய யூடியூப் மூலமாக நான் கேட்டுக்கொள்கிறேன். ஒரு ரெக்வஸ்ட் தான். இதுக்கு மேலே நான் பேச மனம் இல்லை. அவர் விஜயகாந்தன் ஆத்மா சாந்தி அடையட்டும்னு நம்ம வேண்டிக்கிட்டு என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களை விடைபெறுவது உங்கள் muthu prakasam. பாய் பாய்.